The most profitable area in medical industry டயபிட்டிஸ்க்கான treatments and medicines தாங்க. இதை பற்றின ஒரு சின்ன விஷயம் ஒன்று வந்து படித்தேன். அன்பிலீவபிளாக இருந்தது, நம்பவே முடியல. இந்த விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்க, தமிழ்நாட்டில் வந்து இந்த கல் இறக்குறது ஏன் தடை பண்ணி வச்சிருக்காங்க முக்கியமாக தமிழ்நாட்டில்? அதே மாதிரி ஒருவேளை தமிழ்நாட்டில் சுகரை, இந்த ஒயிட் சுகரை பேன் பண்ணிட்டா என்ன நடக்கும்? சரிடா, இந்த கல் இறக்குறதுக்கும் இந்த ஒயிட் சுகரை பேன் பண்ணுறதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? இந்த கல் இறக்குறது இந்த கவர்மெண்ட் அங்கீகரிச்சாலோ இல்லை இந்த ஒயிட் சுகரை பேன் பண்ணாலோ ஒரே விஷயம் தாங்க நடக்கும். தமிழ்நாட்டில் இந்த கல் உற்பத்திக்கு அனுமதி கிடைச்சா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக இந்த பனை மரங்களோட எண்ணிக்கை அதிகமாகும், அதோட வளர்ச்சி அதிகமாகும். அப்படி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த நிலத்தடி நீர் இன்க்ரீஸ் ஆகுறது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பட்டிங்கிற விஷயம் வந்து அதோட உற்பத்தியும் பயன்பாடும் ரொம்ப அதிகமாயிடும் மக்களுக்கு நடுவில். அப்படி கருப்பட்டியோட உற்பத்தியும் பயன்பாடும் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஒயிட் சுகர், அதாவது இந்த சர்க்கரையோட பயன்பாடு தானாக குறைஞ்சிரும். அப்படி சர்க்கரையோட பயன்பாடு குறையும் போது மக்களுக்கு சுகர் வராது. அப்படி மக்களுக்கு சுகர் வர்றது வந்து டோட்டலாக கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் அவங்க இந்த ஹாஸ்பிட்டலே போக மாட்டாங்க. அப்படி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மக்கள் டயபெட்டிஸ்க்காக போகாமல் இருந்தாங்கன்னா இந்த கார்பரேட் தயாரிக்கக்கூடிய மெடிசன்ஸ், அதாவது இந்த மாத்திரை மருந்துகள் வந்து மக்கள் உபயோகிக்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைஞ்சிரும். மக்கள் அதோட சேர்த்து இந்த சாராயத்தையும் இந்த மதுபானத்தையும் அவங்க வந்து தவிர்க்கிறது மட்டும் இல்லாமல் அது தானாகவே அழிஞ்சு போயிடும். அப்படி நடக்கும்போது மக்களோட இந்த உடம்பு, இந்த உடல் சீராக இயங்கும். அப்படி சீராக இயங்கும் போது மக்கள் ஒரு ஹாப்பியான ஒரு சந்தோஷமான லைஃப் ஸ்டைலை நோக்கி போவாங்க. அப்படி சந்தோஷமான லைஃப் ஸ்டைலை நோக்கி போகும்போது ஒரு விஷயம் நடக்கும், மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன நடக்குங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சா தைரியமாக கமெண்ட் பண்ணுங்க.